இளவரசர் டேனியல் ஒரு காலத்தில் ரோமானிய பேரரசின் செல்வச் செழிப்புமிக்க ஆட்சியாளர். அவருடைய அரசவை உலகெங்கிலும் இருந்து வந்த ஞானிகள் மற்றும் கலைஞர்களால் நிறைந்திருந்தது. ஒரு நாள் ஒரு கிறிஸ்தவ போதகர் அவருடைய அரசவைக்கு வந்து இயேசு கிறிஸ்துவின் போதனைகளைப் பற்றி பேசினார். டேனியல் அந்த போதகரின் வார்த்தைகளால் மிகவும் ஈர்க்கப்பட்டார். அவர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். டேனியலின் மனம் மாறியதை ரோமானிய பேரரசர் கேள்விப்பட்டபோது அவர் கோபமடைந்தார். பேரரசர் டேனியலுக்கு பலமுறை எச்சரிக்கை விடுத்தார். ஆனால் டேனியல் தனது நம்பிக்கையை விட்டுக் கொடுக்க மறுத்துவிட்டார். பேரரசர் டேனியலின் பிடிவாதத்தால் சினமுற்று அவருக்கு மரண தண்டனை விதித்தார். டேனியல் எந்தவித அச்சமுமின்றி மரணத்தை எதிர்கொள்ள தயாரானார். அவர் ஒரு பெரிய அரங்கிலே பொதுமக்கள் முன்னிலையில் நிறுத்தப்பட்டார். அங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்தனர். அவர் தனது கடைசி மூச்சு வரை கிறிஸ்துவை போற்றி புகழ்ந்தார். டேனியலின் மரணத்திற்குப் பிறகு அவரது சீடர்கள் அவரது உடலை ரகசியமாக எடுத்துச் சென்று அடக்கம் செய்தனர். டேனியலின் தியாகம் பலருக்கு ஊக்கமளித்தது. அவரது கதை ரோமானிய பேரரசு முழுவதும் பரவியது. மேலும் பலர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர்.
இந்த கதையின் பாத்திரங்களைப் பற்றிய வேறு ஏதேனும் காட்சிகள் அல்லது வேறு கதைகளை உருவாக்க வேண்டுமா? அழகான இந்த கதையை நீங்கள் ரசித்திருந்தால், இது போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான தமிழ் கதைகளையும் சாகசங்களையும் பார்க்க அல்லது கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி.